துலாம் ராசி அமைதியான தோற்றமும் அலட்டி கொள்ளாத இயல்பான மனநிலையும் கொண்டவங்க. மத்தவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க. எப்பவுமே நியாயத்து பக்கம் துணை நிற்கக்கூடியவங்க. இவர்களால சின்னதா ஈ எறும்பு கூட துரோகம் நினைக்க தெரியாது. குறிப்பா இந்த கலியுகத்துல இவங்க வாழ்றதே ரொம்ப போராட்டமா தாங்க போயிட்டு இருக்கு. நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சே ஏமாந்துகிட்டு தான் இருக்கீங்க. அவங்க நமக்கு குழி வெட்டுறாங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க கிட்ட பழக்க வழக்கத்தை இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கீங்க. காரணம், வச்ச அன்பை மாத்த முடியாத ஏமாளிங்கன்னே இந்த துலாம் ராசிக்காரர்களை சொல்லலாம். ஆனா ஏமாறுறது இவங்களுக்கு ஒன்றும் பெருசா வலியை கொடுக்காது. ஏன்னா அன்பால ஏமாறுறதுங்கிறது எனக்கு பிடிச்சமானதுதான்னு துலாம் ராசிக்காரங்க நினைப்பீங்க. பாசத்தால பல இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஏன் எவ்வளவோ நாட்கள் அழுதும் நின்று இருக்கீங்க. தனிமையில இருக்கும் போதுதான் தெரியுது நம்ம எல்லாருக்கும் துணையா நிக்கிறோம், ஆனா நமக்குன்னு யாரும் துணை இல்லைங்கிற துலாம் ராசி பல நேரங்கள்ல உணர்ந்துமே இன்னைக்கும் போய் தலையை கொடுத்துக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட எல்லாருமே அரவணைக்கக்கூடிய துலாம் ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. கத்தினாலும் கதறினாலும் கடவுள் முன்னாடி பல நேரங்கள்ல அழுது இருக்கும். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியிலிருந்து 100க்கு 100% துலாம் ராசிக்காருடைய தலைவிதி மாறப்போகுது. பயன்படுத்தாதம்மா, தலைவிதியில வந்துட்டு ஆல்ரெடி ரொம்ப கிறுக்கல் போட்டாச்சு அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? பயப்படாதீங்க. உங்களுடைய தலைவிதி எந்த அளவுக்கு கிறுக்கலாக இருந்தாலும் இப்போ நடக்கூடிய 4 கிரகங்களுடைய சேர்க்கையினால சதுர்கிரக யோகம் அப்படிங்கிறது துலாம் ராசிகர்களை தூக்கி தான் பிடிக்க போகுது. கீழே விழுந்த உங்களை தூக்கி நிறுத்த போகுது. உயர்வான நிலைக்கு கொண்டு போக போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சிறிதளவும் யாருக்கும் துரோகம் நினைக்காதனாலதான் இன்ன வரைக்கும் உங்களுக்கு பல பேர் குழி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய நேரம் மாமு. அதாவது சொல்லி அடிக்கக்கூடியது துலாம் ராசி. 4 கிரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாங்க. ஜோதிட சாஸ்திரப்படி இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கையே நாங்க சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். அந்த வகையில மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெற போகுது. இது வந்து ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு அரிய நிகழ்வா பார்க்கப்படுது. இதனால துலாம் ராசிக்குடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான யோகத்தை ஏற்படுத்த போகுது? அதாவது பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது அங்க வந்து புதன் பகவான் நீச்சமாக வரப்போறாரு. இது வந்து நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்கி இருக்கு. இது மட்டும் இல்லாம மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவானும் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால இதை வந்து சதுர்கிரக யோகம்னு நாங்க சொல்லுவோம். இதனால துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டு சேர்க்கையினால தன்னை சுத்தி இருக்கிறவங்க எப்பவுமே மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு எந்த காரியத்திலும் துணிச்சலாக இறங்கக்கூடிய உங்களுக்கு அண்மை காலமா நீங்க சந்திக்காத பிரச்சனை கிடையாது, ஏமாறாத ஏமாற்றம் கிடையாது. சின்னதா ஈ எறும்புல இருந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே உதவக்கூடிய மனப்பான்மை கொண்டிருந்தாலும் மத்தவங்க கிட்ட உதவி கேட்கக்கூடிய நிலையை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துருச்சு. கடன் சுமை அதிகமாயிருக்கும், எதிரியுடைய தொல்லை அதிகமாயிருக்கும், சமூகத்துல மதிப்பு மரியாதையா சுத்திக்கிட்டு இருந்த உங்களுக்கு அந்த மதிப்பு மரியாதையெல்லாம் கொஞ்சம் கூட இல்லாம சங்கடத்தை மட்டுமே அனுபவிச்சிருந்திருப்பீங்க. ஆனா இப்போ இந்த 4 கிரகங்கள் வந்துட்டு உங்களுக்கு நல்ல பாக்கியமான அமைப்பை கொடுக்குறாங்க. தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் நீங்க போகுது. உங்கள் மீதான நம்பகத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. இதன் மூலம் தொழில நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. நல்ல வேலை கிடைக்கலையே, செய்யக்கூடிய வேலையில போதுமான வருமானம் இல்லையே, நம்ம எவ்வளவு உழைத்தாலும் அதற்கேற்ற அங்கீகாரம் இல்லையேன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வேலையில முன்னேற்றம், வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை, நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்லயும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வுக்கு போகும். திறமைக்கேற்ற வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடந்த காலங்கள்ல நீங்க இழந்த செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையுமே இப்போ சேர்த்து சம்பாதிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுக்கு போகணும் முயற்சி செய்றீங்களா, அதற்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. வெளிநாடு பயணங்களால நல்ல ஆதாயம் கிடைக்கும். நீண்ட காலமாக திருமணமே ஆகல, எவ்வளவு முயற்சி பண்ணாலும் திருமணத்தை தடையாவே இருந்துச்சு, ஆண்களோ பெண்களோ. உங்களுக்கு அதற்கான தடைகள் நீங்குது. இந்த காலத்துல திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே திருமணம் ஆகிட்டு விவாகரத்து ஆயிடுச்சுமா, இப்ப மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியம் உண்டாகுது. இது பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் நீங்குது. சொத்துக்கள் இருந்து வந்த கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. ஒரு சிலர்லாம் புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. கல்வியில பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. குழந்தைகளை வந்து வெளிநாட்டுக்கு, வெளி மாநிலங்களுக்கு உயர்கல்விக்காக அனுப்பி வைப்பீங்க. குழந்தைகளோட திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது கணவன் மனைவி உறவுல இருந்த மனக்கசப்புகள் நீங்குது. அந்யோன்யம் அதிகமாகுது. உடல் பாதிப்புகளை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல அதிகமா கவனம் செலுத்துவீங்க. உடல் ஆரோக்கியமும் மேம்பட போகுதுங்க. குறிப்பா ரொம்பவே சுறுசுறுப்பா நீங்க செயல்பட போறீங்க. பெருசா எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களை வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதாவது துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வேலையிலயும் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக வியாபாரம் பார்க்க போறீங்க. எப்படியாவது லாபம் சம்பாதிக்கிற எண்ணத்திலே ஓடி ஓடி உழைக்க போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நல்ல முன்னேற்றம், தேர்வுக்கு படிக்கக்கூடிய வேலையில கவனத்தோடு இருக்க போறீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வீங்க. வீட்டுல தடைப்பட்டு வந்த சுபகாரிய பேச்சுகள் இப்ப நடக்கும். சுப செலவுகள் உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமைகள் தோறும் அம்மன் வழிபாடு உங்களுக்கு தொடர்ந்து நன்மைகளை அதிகரிச்சு கொடுப்பாங்க. மேலும் சொன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி சமநிலையை பராமரிக்க போறீங்க. அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
எந்த முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இந்த முடிவு நம்ம எடுக்கலாமா, இதற்கான பலன் நமக்கு வந்து சாதகமா இருக்கா, மத்தவங்களுக்கு எந்த மாதிரியான பலன் கொடுக்குங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. இதை தொடர்ந்து நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பணவரவு தாராளமா இருக்குது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுடைய வேலையை சரிசமமா பிரித்து பார்த்துப்பீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழில நல்ல லாபம் கிடைக்கும். நல்ல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையும் நம்பி பணம் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்கக்கூடாது. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பண நடமாட்டம் அப்படிங்கிறது அதிகமா கிடைக்கும். கணவன் மனைவி உறவுல மகிழ்ச்சி கூடும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் ஆண்கள் கிட்டையும் சரி, ஆண்கள் பெண்கள் கிட்டையும் சரி அதிகமா நெருக்கம் வேணாம். இப்படி இலக்கை நோக்கி பயணிக்கிறது ரொம்ப நல்லது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பெற்றோர்கள் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. பெண்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. சைனஸ் தொல்லை, சளி தொல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகள் மட்டும் வந்து நீங்கும். அப்படி ஏதாவது இருக்குன்னாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வெள்ளிக்கிழமையில நீ என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். இது வந்து சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படியே சங்கடங்களை மறைய வைக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிகளுக்கான பொது பலன்களை பார்த்திருக்கோம். இதுவே வந்துட்டு பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியிலிருந்து துலாம் ராசிக்கு யோகமான காலகட்டம், சாதகமான நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்பீங்க. இப்போ நான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. ஒரு நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால உங்களுடைய செயல்பாடுகள்ல முழுமையான கவனம் இருக்கும். எந்த ஒரு வேலையுமே அதோட பின்விளைவுகள் என்ன அப்படிங்கறத யோசிச்சு முடிவெடுப்பீங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வையினால இனி வந்து சுப செலவுகள் அதிகமாகும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்க போகுது. உடல்நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி ஒரு தெளிவு இருக்கும். அடுத்த புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றதுனால ஒரு சிலருக்கு வந்து புதிய சொத்து சேர்க்கை உண்டாகுது. தொழில நல்ல முன்னேற்றம் உண்டாகுது. உத்தியோகத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனியும் சூரிய பகவானும் சஞ்சாரம் பண்றதுனால அவசர வேலைகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. உறவுகளுக்கும் சரி உங்களுக்கும் சரி இந்த நேரத்துல இடைவெளி அப்படிங்கிறது மறையுதுங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குது. உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாக தான் அது இருக்கும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் செலவுகள் மறையுது. அனைத்து விஷயங்கள்லையும் நிதானத்தை கடைபிடிப்பீங்க. இந்த நிலையில எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு பக்க பலமா இருக்காரு. பிரச்சனைன்னு ஒண்ணு எதிர்க்கு அப்படின்னாக்கா அதை எதிர்கொண்டு உங்களால வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு ராகு பகவான் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே விலக்கி வைக்கிறாரு. வழக்குகள்ல கூட உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பெரியவருடைய ஆசீர்வாதம் உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்படுவது நல்லது. சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, உழைப்பாளர்களுக்கு வேலை பளு கூடும், உழைப்பு அதிகமாகும், அதற்கேற்ற உயர்வும் லாபமும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் மார்ச் மாதம் 5ஆம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாதம் 24, 27, மார்ச் மாதம் 6ஆம் தேதி, 9ஆம் தேதி. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் போகணும், வரணும், செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க இந்த நாட்களை பயன்படுத்துங்க. என்ன நினைக்கிறீங்களோ அதை விட கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்க பெறுவீங்க. அடுத்து சுவாதி நட்சத்திரம். சரியாக திட்டம் தீட்டி அதன்படி வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இனி முன்னேற்றமான காலகட்டம். ஒரு நட்சத்திரநாதன் ராகு பகவான் நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிக்க வைக்கிறாரு. உடல் நிலையில இருந்து வந்த பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்திலும் சரி தொழிலும் சரி எதிரிகளால உங்களுக்கு ஏற்படுத்த பிரச்சனைகள் நெருக்கடிகள் விலகுது. போட்டியாளர்கள்லாம் விலகி ஓடுறாங்க. இழுபறியாக இருந்த வாழ்க்கை உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரும். உங்களுடைய செல்வாக்கு உயருது. குடும்பத்துல இருந்த பிரச்சனைக்கும் முடிவு கிடைக்கும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறவங்க பிப்ரவரி 26ஆம் தேதி பிறகு எந்த ஒரு வேலையை நீங்க தொட்டாலும் சரி அது உங்களுக்கு பொன் விளையக்கூடிய அளவுக்கு நல்ல விதத்துல முடிஞ்சு வரும். புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்கிறனால திட்டமிட்ட வேலைகள் எல்லாமே எதிர்பார்த்த உதவிகளோட நடந்து முடியும். புதிய முயற்சிகள் கூட பலித்தமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதனுடைய சஞ்சாரம் நேர்முறையாக உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எல்லா விதங்களிலும் நன்மைகள் உண்டு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் இந்த துலாம் ராசிக்காரில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க யாரையும் நம்பி விடக்கூடாது. நேரடியா உங்களுடைய கண்காணிப்பு தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. உங்களுடைய வேலையை நீங்களே செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அரசு வழி முயற்சிகள்ல முன்னேற்றம் உண்டு. பூர்வீக சொத்து விவகாரங்கள்ல நீங்க நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருந்திருக்கும். இனி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். இந்த நேரத்துல பெரியவருடைய ஆலோசனையை நீங்க ஏற்று செயல்படுவதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். அரசு வேலையில இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது அவசியம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகள்ல மனசுல வச்சுக்கிட்டு படிக்கிறது ரொம்ப நல்லது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உழைப்பு அதிகரிக்கும், உயர்வும் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் 22, 24, மார்ச் மாதம் 4, 13. இந்த நாட்களை உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் துர்க்கையம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அப்படி அனுதினம் முடியாத பட்சத்துல செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலாவது துர்க்கையம்மனை வழிபாடு செய்ய உங்க துன்பங்கள் எல்லாமே மறைந்து போகும். நிலைத்த செல்வத்தையும் செல்வாக்கையும் கொடுப்பாங்க. அடுத்து விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்வதிலும் சரி, திட்டமிட்டு அதை காரியத்தை செயல்படுத்துவதிலும் சரி, கவனமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி அதிர்ஷ்டம் தான். உங்களுடைய நட்சத்திரநாதன் குரு பகவான் 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுங்கிறது கவனக்குறைவை விலக்கி வைக்கிறாரு. திட்டமிட்ட வேலைகள்ல முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. ராசிநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால மனசோர்வு குறையுது. ராகு பகவான் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நெருக்கடிகள்ல இருந்து உங்களை பாதுகாத்து நிற்கிறார். நீங்க நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமா மாத்தி கொடுக்குறாரு. வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகமாகுது. வியாபாரம் தொழில் இந்த தடைகள் விலகுது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்குது. முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குது. உங்களுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றா இப்ப நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். குடும்பத்துல நிம்மதி இருக்க போகுது. ஒரு சிலருக்கு வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதுசா இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க.
வாழ்க்கை துணையுடைய ஆலோசனை ஏற்பதும் குடும்பத்தில் இருக்கிற அனுசரித்து செல்வதும் இன்னும் அதிகமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். புதிய முயற்சிகள்ல கவனமா செயல்படுங்க. வழக்கமான வேலைகள்ல மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தினீங்கன்னாக்கா இன்னும் அதிகமான சாதகமான பலன்களை நீங்க அனுபவிக்க முடியும். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு கூடுது. அலுவலகத்துல உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் மாறியுது. எல்லா விதமான சங்கடங்களையும் போட்டிகளையும் சமாளிக்க போறீங்க. வழக்குகள்ல கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது மார்ச் மாதம் 7ஆம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா பிப்ரவரி மாதம் 24, மார்ச் மாதம் 3, 6, 12 இந்த நாட்களை உங்களுடைய நல்ல காரியத்துடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்துங்க. அதீத நன்மைகளை கொண்டு முடியும். பரிகாரம் அப்படிங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். நிலைத்த செல்வத்தையும் நிலையான செல்வாக்கையும் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது துலாம் ராசிகளுக்கான பொது பலன்களை மற்றும் நட்சத்திர பலன்களை பார்த்திருக்கோம். இன்னும் கூடுதலா சொன்னா நீங்க எங்க இருந்தாலும் சரி எல்லாருக்கும் உதவணும்னு நினைக்கக்கூடிய உள்ளம் கொண்ட உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் மறைந்திருந்தாலும் உச்சமாக இருக்கிறதுனால உங்க மனசு மகிழக்கூடிய அளவுக்கு சம்பவங்கள் நடக்கும். செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரத்தினால மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், மனதிடம் உண்டாகுது. தெளிவான சிந்தனையோட எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட போறீங்க. உங்களோட முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். உற்சாகமா காணப்பட போறீங்க. திடீர் செலவுகளால உங்களுடைய கையிருப்பு கரைவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகள்ல கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப கவனமா இருங்க. அடுத்த தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த தடைகள் நீங்குது, போட்டிகள் குறையுது, பழைய பாக்கில வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. அடுத்த உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சிந்தித்து எந்த ஒரு விஷயத்தையுமே வெற்றிகரமாக செய்து முடிச்சுக்க போறீங்க. இவர்களை தொடர்ந்து சூரிய பகவானோட சஞ்சாரமும் உங்களுக்கு வந்து புதிய பதவிகளை கிடைக்க வைக்கிறாரு. குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குருவும் சனியும் பார்க்கறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்பட போகுது. கணவன் மனைவிக்கிட்டே இருந்த அந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. பிள்ளைகளை பத்தின கவலைகள் நீங்குது. உறவுக்காரர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்க முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் செய்து முடிப்பதில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படுங்க. பணவரத்து கூடும். கலைத்துறையில இருக்கிறவங்க அனுசரித்து செல்வது நல்லது. மனக்கவலைகள் நீங்குது. வீண் அலைச்சல்கள் மறையுது. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மாதிரி சோர்வா இருப்பீங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுக்க முடியாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு பிஸியா வேலை பார்க்க போறீங்க. ஸோ ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. அடுத்தது அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அதே நேரத்துல பல தடைகளை தாண்டி கொஞ்சம் செயல்பட வேண்டியிருக்கும். அதாவது சவாலான விஷயங்கள் நிறைய சந்திப்பீங்க. நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகளை திறமை வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில நினைச்சதை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். மனம் தளராம செயல்பட்டீங்க அப்படின்னாக்க வெற்றி கிடைக்குங்க. குறிப்பா எடுத்த காரியங்கள் எல்லாமே சாதகமான போக்கு இருக்கிறதுனால மங்களகரமான நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. பிரிந்து சென்ற நண்பர்கள் கூட மீண்டு வந்து உங்ககிட்ட சேருவாங்க. மன அமைதி கிடைக்கும். காரியங்கள் இந்த தடைகள் விலகுது. விருப்பங்கள் கை கூடுது. மரியாதை அந்தஸ்து அதிகமாகுது. பயன் தரக்கூடிய காரியங்கள்ல அதிகமா ஈடுபட போறீங்க. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் கூட உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும். குறிப்பா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மனக்குழப்பம் நீங்கி தெளிவே அடைய போறீங்க.
ஆண்களாக இருந்த பெண்களாலையும், பெண்களாக இருந்த ஆண்களாலையும் அனுகூலம் ஏற்பட போகுது. எந்த ஒரு விஷயத்தையுமே இருந்தாலும் எச்சரிக்கையுடன் அணுகுவது நல்லது. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய, அது சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல சாதகமான முடிவு கிடைக்கும். புதுசா ஆர்டர்கள் உங்களுக்கு வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது தவறாம அனுதினமும் துர்க்கம்மனை வணங்கி வழிபாடு செய்ய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும், மனக்கவலைகள் நீங்கும். துர்க்கம்மனை பொறுத்த வரைக்கும் துன்பங்களை தூர தூக்கி எறிபவள் தான். தைரியம், தன்னம்பிக்கை, செல்வாக்கு, செல்வம் அப்படிங்கிறது எல்லா விதங்களையும் கொடுக்குவாங்க. துலாம் ராசிக்காரர்கள் துணையா வந்துட்டு துர்க்கை அம்மனை கூட வச்சுக்கோங்க. பெண்களாக இருக்கீங்கன்னாக்க பர்ஸ்ல வந்துட்டு சின்னதா துர்க்கை அம்மனோட படத்தை வச்சுக்கோங்க, இல்ல போன்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, வால்பேப்பரா வச்சுக்கோங்க. இதுவே வந்து ஆண்களா இருக்கீங்கன்னாக்கா உங்களுடைய பர்ஸ்ல பாக்கெட்ல வச்சுக்கோங்க. துர்க்கை அம்மனை மட்டும் அனுதினமும் நினைச்சுக்கோங்க. காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்குரிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு ஓம் துர்க்கை அம்மனையை போற்றி போட்டு இந்த தெய்வத்துடைய நாமத்தை 27 முறை உச்சரிச்சு முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை பாருங்க. எந்த ஒரு காரிய தடையோ எந்த ஒரு சங்கடமோ உங்களை வந்து நெருங்கவே நெருங்காது. ஓகேங்களா? எல்லா விதங்களையும் அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்ங்கிறது திங்கள், புதன், வெள்ளி. குறிப்பிட்டு சொன்ன டேட் இருக்கு இல்லைங்களா, முன்னாடி அதிர்ஷ்டமான தினங்கள்னு சொல்லியிருப்போம். இது வந்து அதிர்ஷ்டமான கிழமைகள். எப்பவுமே துலாம் ராசிக்காரர்கள் திங்கள், புதன், வெள்ளிக்கிழமைகளை உங்களுடைய நல்ல காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். இந்த நாள் நம்ம செஞ்சா நமக்கு வந்து நல்லதா நடக்குங்கிறத இந்த நாட்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லா விதங்களுமே துலாம் ராசிகளுக்கு இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது யோகத்தை ஏற்படுத்திங்கிறத உணர்ந்திருப்போம். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து கதவை தட்டி இருக்கு. சரிங்களா? துலாம் ராசிக்காரங்க எந்த இடத்துல வீக் ஆகுறீங்க? தெரியாத இடத்துல பாசம் வைக்கிறது, தெரிஞ்ச நிறைய இடங்கள்ல ஏமாந்து நிக்கிறது, இதை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னாக்க உங்களுடைய உயர்வுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க. இல்லைனாக்க உங்களுடைய வீழ்ச்சிக்கு நீங்க காரணமா மாறிடுவீங்க. நல்லதே நடக்கும். தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள்.